வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களுக்கு மீன ராசி நண்பர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஆண்டு முக்கியமான கிரக நிலைகள் மாற்றங்கள் அடிப்படையில் நம்ம எல்லா ராசிகளுக்கும் பார்த்து கொண்டு வந்தோம். அந்த அடிப்படையிலே மார்ச் மாதத்திலிருந்து தொடங்கி சனியுடைய மாற்றத்திலிருந்து இந்த பலன்களை நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். அதுவரை இருக்கக்கூடிய பலன்களுக்கு மாத பலன்களும் வார பலன்களும் ஓரளவிற்கு நான் தொடர்ந்து கொடுக்க முயற்சி செய்கிறேன். இந்த பதிவை நீங்க பொறுமையாக கேட்டு புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த தகுந்தாற் போல நீங்க தற்காத்துக் கொள்ள வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் மீன ராசி நண்பர்களுக்கு ஏழரை ஆண்டு சனியில் இப்பொழுது முக்கியமான ஒரு காலகட்டமாக நடக்க இருக்கிறது. இவங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருந்த சனி கிரகம் சந்திரனுக்கு பின்னால இருக்கக்கூடிய வீட்டிலேயே சனி நெருங்கும் பொழுது ஏழரை சனி வந்துவிடும். இந்த சனி வந்து அமர்ந்து ஒரு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வந்து அமர்ந்த நிலையில் ஒரு வருடம் அவர் ஃபார்வர்டாக ஏழரை சனியாக விரயச்சனியாக இருந்தார். இருபத்தி நான்காம் ஆண்டு பாதியிலிருந்து வக்ரகதியில் ஏழரையிலிருந்து ஒரு விடு விடுபட்ட நிலை போன்ற ஒரு ஒரு விடுதலை போன்ற வக்ரகதியில் மீண்டும் அவர் ரிவர்ஸில் செல்லும் பொழுது ஒரு தற்காப்பான ஒரு தற்காலிகமாக ஒரு ரிலீஃப் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இவர் வக்ர நிவர்த்தி அடைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதமே வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் ஃபார்வர்டாக மீனத்தில் யாருக்கெல்லாம் சந்திரன் இருக்கிறதோ உங்களுடைய சந்திரனை நோக்கி சனி வருகிறார். இதுதான் ஜெனரலான கான்செப்ட். சந்திரனை சனி நெருங்கும் பொழுது இது ஏழரை சனியாக சொல்லப்படுகிறது. ஏன் சந்திரனுக்கு மட்டும் சனி நெருங்குவது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது சந்திரன் மட்டும் இல்லாமல் ஒன்பது கிரகங்கள் இருக்கு இல்லையா? ஒரு ஒரு கிரகத்தையும் சனி நெருங்கும் பொழுது அந்த கிரகத்துடைய காரகங்களும் அந்த ராசி லக்ன லக்னக்காரர்களுக்கு அந்த கிரகம் எந்த பாவகத்தை கண்ட்ரோல் பண்ணுகிறதோ அந்த பாவக பலன்களையும் கண்டிப்பாக இந்த சனி தொல்லை பண்ணும். ஆனால் பூமியில் வாழ்வை வாழ்வை முக்கியமாக அடி அடிப்படையாக கொண்டது நம்ம ஜென்ம சந்திரன். அந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தை நம்ம ஜென்ம நட்சத்திரம்னு சொல்கிறோம், ஜென்ம ராசின்னு சொல்கிறோம். அந்த சந்திரன் நின்ற நட்சத்திரத்தினுடைய அந்த கிரகத்தினுடைய திசையிலிருந்து தான் நமக்கு தசா காலம் தொடங்குகிறது. அண்ட் சந்திரன் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மாத்ருகாரகன். அவர்கள் அவர்கள் தான் நமக்கு பிறப்பு கொடுத்தவர்களாக இங்கு ரொம்ப முக்கியமாக நமக்கு குறிக்கப்படுகிறது. ஸோ அந்த அடிப்படையில் எல்லா கிரகத்தையும் விட தந்தையை விட கூட தாயாருக்கு முக்கியத்துவம் ஜோதிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம். இந்த சந்திரனை மட்டும் ரொம்ப அதிகமாக சனி நெருங்கும் பொழுது தொல்லை அப்படின்னு ஜோதிடத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் சந்திரன் வந்து தாயாருக்கு காரகன், ஜாதகர்களுக்கு வாழ்நாளை குறிக்கக்கூடிய தசா அடிப்படையில் ரொம்ப முக்கியமான கிரகம். ஜாதகருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தன் சுகம், தாய் சுகம்னு சொல்லக்கூடிய அனைத்தையுமே இந்த சந்திரன் கிரகம் சொல்வதனால் இந்த சந்திரனை சனி நெருங்கும் பொழுது அந்தந்த ஜாதகர்களுக்கு ஏழரை சனியாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சோ இப்பொழுது ராசி மேலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாறப்போகிறார்.
உங்களுடைய உங்களுக்கு
எப்பொழுதுன்னு பாத்தீங்கன்னா மார்ச் மாதம் இறுதியில் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுடைய ஜென்ம சந்திரன் மேலேயே சனி வரப்போகிறார். இந்த ஏழரை சனியில் சந்திரனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் இரண்டரை வருடம், சந்திரன் மேலேயே இரண்டரை வருடம், சந்திரனுக்கு அடுத்த வீட்டில் இரண்டரை வருடம். சோ இந்த ஜென்ம சனி உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு முதலில் நம்ம பார்க்க வேண்டும்.
இதில் அதிகமான
சனி எந்தெந்த பாவகங்களை பார்த்து அதன் மூலியமாக இந்த ஜென்மச்சனியுடைய தொல்லையை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கணும். சந்திரன் மீன ராசியில் இருக்கும் பொழுது அந்த மீனம் வந்து குருவினுடைய வீடு, சனி அங்குதான் செல்ல போகிறார். அப்ப சனிக்கு ஒரிஜினல் அக்கௌண்டபிலிட்டி யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா குருவிற்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஏனென்றால் குருவுடைய ஒரிஜினல் வீடு அப்படிங்கிறதுனால ஒரு வாடகைக்காரர் நம்முடைய வீட்டில் குடியிருந்தால் நம்ம அவ்வப்பொழுது அவரை மிரட்டுவோம் இல்லையா? இந்த சென்ஸ் அவர் வந்து நமக்கு பணிந்து இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த குருவினுடைய வீட்டில் சனி செல்லும் பொழுது சனி வந்து குருவிற்கு அக்கௌண்டபிளாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் குரு நல்ல நிலையில் இருந்துவிட்டால் கூட கோச்சாரத்தில் அந்த ஒரு ஒரு வருடம் அந்த குருவுடைய நிலை நிலைக்கு தகுந்தாற் போல சனி அவருடைய ஆளுமை பெரிய அளவிற்கு பாதிப்பை கொடுக்காது. அண்ட் ஆல்சோ தசாபுத்தியும் சுபகிரகமான ஒரு தசாபுத்தி, சுப வீட்டில் அமர்ந்த தசாபுத்தி, இதுவும் வந்து இந்த மேஜரான பிரச்சனைகளை குறைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மே மாதம் பதினான்காம் தேதி உங்களுடைய ராசிநாதனாகவே வரக்கூடிய இந்த குரு கிரகம் உங்களுக்கு பத்துக்குடையவராக தனுசு ராசிக்கும் உடையவராக இந்த குரு இதுவரை உங்களுடைய மூன்றாம் வீடாகிய ரிஷபத்திலிருந்து இந்த மே மாதம் பதினான்கு நான்காம் வீடாகிய மிதுனத்திற்கு மாறுகிறார். சோ ஜென்மத்தில் சனி ஒரு இரண்டு மாதங்களிலேயே குரு கிரகம் நான்கில் வந்து அமர்வார். அதன் பிறகு அடுத்த நான்கு நாட்களில் மே மாதம் பதினெட்டாம் தேதி உங்க ஜென்மத்திலேயே இருந்த ராகு கிரகம் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டிற்கு ரிவர்ஸ் ஆர்டரில் மாறுவார். கேது கிரகம் ஏழாம் வீடாகிய கன்னி ராசியில் இருந்து மீன ராசிக்கு ஆறாம் வீட்டில் வந்து அமர்வார். இதுதான் மேஜரான கிரக மாற்றங்கள். இப்ப சனிக்கு வீடு கொடுத்த குருவிலிருந்து நம்ம முதல்ல பலன்களை பார்க்கும் பொழுது குரு கிரகம் நான்கில் அமர்வது உங்களுக்கு தவிர்க்க முடியாத மூன்று விஷயங்களை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் உங்களுக்கு இடமாற்றம், பணி தொடர்பான சில விஷயங்களை இது இண்டிகேட் பண்ணப்படலாம். உங்களுக்கு இது ஒரு இண்டிகேஷன்ஸாக கொடுக்கப்படலாம். பணியில் திடீரென்று ஒரு இடமாற்றம் ஏற்படலாம். உங்களுக்கு பிடித்த இடமாற்றமாக இருந்தால் இது பிரச்சனை இல்லை. ஆனால் ஜென்மச்சனி என்ன பண்ணும், எப்பொழுதுமே ஒரு தொல்லையை கொடுக்கும். முக்கியமாக மீன ராசியிலிருந்து ஐந்து குடையவராக சந்திரன் வருவதனால் மன அழுத்தத்தை கொடுப்பதற்கு இந்த இடமாற்றத்தை கொடுக்கலாம். சோ இது உங்களுக்கு பிடிக்காத இடமாற்றமாக இருந்தால் நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கறத நீங்க யோசித்து இப்பொழுது தயார் செய்து கொள்ள வேண்டும். எப்படியெல்லாம் இதை நீங்க ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கறத நீங்க பார்த்து கொள்ள வேண்டும்.
குரு பார்க்கக்கூடிய வீடுகளாக வரக்கூடியது உங்களுடைய அஷ்டமஸ்தானம். இந்த இடமாற்றம் கண்டிப்பாக சில அலைச்சல்களையும் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான அலைச்சல்களை கொடுக்கக்கூடிய இடமாற்றமாக இருக்கலாம். அதே சமயம் உங்க உங்களுடைய கணவர் அல்லது மனைவி அவங்களுடைய ரீதியில் குடும்பத்திற்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக நிலை இருக்கலாம். அவங்களுக்கு நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் போன்ற சில சூழல் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நிலை அவங்களுக்கு இருக்கலாம்னு சொல்லலாம். வருமானமும் அவங்களுக்கு உயரக்கூடிய நல்ல நிலையை இந்த அஷ்டமஸ்தான பார்வை குரு கொடுப்பார். ஸோ ஒருவருக்கு தொல்லையும் வாழ்க்கை துணைக்கு நன்மையும் கொடுப்பது ரொம்ப அற்புதமாக ஒரு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு இருக்கு இல்லையா? அடுத்ததாக குரு கிரகம் உங்களுடைய மீனத்திற்கு பத்தாம் வீடாகிய தனுசு ராசியை பார்ப்பார். தொழில் ரீதியிலாக சில விரயங்களை செய்து கொள்ளக்கூடிய நிலையாக இருக்கும். ஆனால் எல்லா விரயங்களிலும் சிறிது கவனமாக நீங்க இருந்தால் போதுமாக இருக்கும். ஏனென்றால் நான்கில் அமர்ந்த நான்குன்னு சொன்னாலே உங்களுக்கு இடமாற்றம், இல்லைன்னா சில சுப விரயங்கள் செய்து கொண்டு வீடு வாகனங்கள் சில போன்றவை வாங்கிக் கொள்வது, தொழிலுக்கான சில முதலீடுகளை செய்து கொள்வது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஓரளவிற்கு தவிர்க்காமல் நீங்க இருந்து விட்டாலே உங்களுக்கு இது இந்த பலன்களை இத்தோடு அந்த பலன்களை முடித்து விடும்னு சொல்லலாம். இடமாற்றத்தை தவிர்க்காமல் நீங்க ஏற்றுக்கொள்வது, தொழிலுக்கு திடீரென்று முதலீடு போட்டால்தான் அந்த தொழிலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு சூழல் போல மாறலாம். அப்பொழுது கூட நீங்க அந்த அந்த பணத்தை எந்த அளவிற்கு இன்வெஸ்ட் பண்ணலாம்ங்கிறத கொஞ்சம் நீங்க டிசைட் பண்ணிக்கிறது மட்டும் உங்களுக்கு நல்ல பலனாக இருக்கும். ஒரு பெரிய பணம் போடக்கூடிய இடத்தில் அதுல ஒரு ஐம்பது பர்சன்ட் நீங்க போடலாம். அடுத்ததாக உங்களுடைய விரயஸ்தானத்தையும் குரு பார்க்க போகிறார். ஸோ அளவுக்கு அதிகமான விரயத்தை கொடுப்பதற்கு இந்த கிரகங்கள் ஒரு பிளான் பை பண்ணுவது உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க ஓரளவிற்கு நம்முடைய கட்டுப்பாட்டில் சில விஷயங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம நம்புகிறோம். இந்த பனிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தை பற்றி நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது, இப்பொழுது ராகுவை நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது ராகு கிரகமும் பனிரெண்டில் அமர்ந்து இந்த விரயஸ்தானத்தை மற்றொரு தூண்டுதல் மூலியமாக ஒரு பெரிய விஷயத்தை நோக்கிய ஒரு ஆசையாக இது தூண்டி உங்களுக்கு ஒரு ஆசையை இது இன்டியூஸ் பண்ணலாம். வீடு வாகனங்கள் போன்றவை வாங்கக்கூடிய சூழலை போன்ற கையில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். ஆனாலும் நீங்க அந்த பெரிய விரயத்தை செய்யாமல் அதுல ஒரு செவன்டி பர்சன்ட் செய்து கொள்வது உங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு தோன்றுகிறது. ஏனென்றால் அடுத்து குடும்பஸ்தானமாகிய தனஸ்தானமாகிய மேஷத்திற்கு சனி கிரகம் சென்று பாதச்சனியாக அடுத்த இரண்டரை வருட வருடங்கள் முடித்துவிட்டு இன்னும் ஐந்து வருடங்கள் கழித்துதான் உங்களுக்கு டோட்டலாக ஏழரையிலிருந்து விடுதலை இருக்கும். அதுவரை பணம் தேவைப்படக்கூடிய சூழல் வந்தால் உங்களுக்கு பேக்கப்பாக சில பணத்தை நீங்க ஒரு பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது நல்ல நிலை. அந்த பணத்தை தான் இப்ப நீங்க விரயம் செய்து விடாமல் பாதியை நீங்க பேக்கப்பாக வச்சுக்கிறது நல்லது அப்படிங்கறத நான் சொல்ல நினைத்த விஷயமாக இங்க இருக்கிறது. சோ இப்ப பனிரெண்டில் உள்ள ராகுவை குருவும் பார்ப்பதனால் உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய விரயங்களை செய்யக்கூடிய ஆசை இருந்தாலும் ஓரளவிற்கு நீங்க நிதான நிதானத்தோடு இருந்தால் ஒரு பாதுகாப்பை கொடுக்கும்னு சொல்லலாம். ஸோ இப்பொழுது பன்னிரெண்டில் உள்ள ராகுவை சொல்லிட்டோம், குரு பார்க்கிறார்னு சொல்லிட்டோம். ஜென்மத்தில் உள்ள சனி கிரகம் பார்க்கக்கூடிய வீடுகள் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் சனி மூன்று ஏழு பத்து வீடுகளை பார்ப்பார். மூன்றாம் வீடு உங்களுடைய மூன்றாம் தைரியஸ்தானம், தன்னம்பிக்கையை குறிக்கக்கூடிய வீடு. இதெல்லாம் திடீரென்று ஏதோ ஒரு தைரிய குறைபாடு போல சில நாட்களில் உணரக்கூடிய நிலை கொடுக்கும். ஏழாம் வீடு உங்களுடைய திருமண வாழ்க்கை, உங்களோட நட்பில் நட்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள், சமுதாயத்தில் உங்களுடைய ஒரு சொசைட்டியில இருக்கக்கூடிய எதிரில் இருக்கக்கூடிய உங்களுடைய அப்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கலாம், இல்லைன்னா உங்க பிசினஸ் பார்ட்னர்ஸாக இருக்கலாம், உங்களோட வாழ்க்கை துணை கணவர் அல்லது மனைவியாக இருக்கலாம். அவர்களுடைய அந்த வீட்டை சனி கிரகம் பார்ப்பதனால் அவங்களுக்கும் ஏதோ ஒரு டஃப்பான சூழல் போன்ற நிலை இருக்கலாம். முக்கியமாக திருமண வாழ்வில் சற்று அனுசரித்து போக வேண்டிய காலகட்டம் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். தனுசு ராசியையும் சனி பார்க்கிறார், குருவும் பார்க்கிறார், ராகுவும் பார்க்கிறார். சோ தொழில் ரீதியிலாக இந்த பத்தாம் வீடாக தனுசு ராசி வருகிறது, முக்கியமாக மீன ராசி நண்பர்களுக்கு. சோ தொழிலுக்கான முதலீடுகளில் நீங்க சற்று நிதானமாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக முதலீடுகளை தவிர்க்க நினைக்காமல் ஏதோ ஓரளவிற்கு செய்து கொள்வது, தொழிலை ஒரு சீரான முறையில் நீங்க அதை ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய நிலையில் அதை வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கை துணைக்கு நல்ல வருமானம் வருகிறது, அவங்களுக்கு தொழிலில் நல்ல மாற்றங்கள், வளர்ச்சிகள். ஸோ நீங்க கலந்து பேசி நல்ல ஒரு முடிவுகளாக குடும்பத்தில் முக்கியமான விஷயங்களை எடுத்துக்கொள்வது ஒரு பாதுகாப்பான நிலையாக இருக்கும். அடுத்ததாக ராகு கிரகத்தினுடைய ஆளுமை இந்த திரிகோணமாக இருக்கக்கூடிய குருவை பார்ப்பார், குருவும் ராகுவை பார்ப்பார். அப்படிங்கிறதுனால இது ஆரோக்கியத்தில் சற்று அலட்சியம் இல்லாமல் இருக்க வேண்டும். குரு ராகுவை பார்ப்பதற்கு விரயத்தில் சற்று கட்டுப்பாடுன்னு சொல்லிட்டோம். ராகு வந்து திரிகோணமாக குருவோடு தொடர்பாக இருப்பதற்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனியோடு மன ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகளை கொடுத்து, மன அழுத்தத்தை கொடுத்து இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஸோ இதற்கு நீங்க ஓரளவிற்கு அவ்வப்பொழுது உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ஸை நீங்க வாட்ச் பண்ணி கொண்டே இருப்பது, அவரவர்களுடைய ஹெல்த் நிலைக்கு தகுந்தாற் போல பரிசோதனைகளை செய்து கொள்வது, இதெல்லாம் நீங்க உங்களுக்கு நல்ல பலனாக இருக்கும், தவறே கிடையாது. சிலர் உங்களை கூட கிண்டல் பண்ணலாம், எவ்வளவு முறை நீ வந்து செக் பண்ணிட்டே இருப்ப அப்படின்னு கூட சிலர் கேட்கலாம். ஆனா நமக்கு பயம் வரும் பொழுது நம்மளால அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படின்னா தைரியமாக ஒரு பிளட் டெஸ்டோ இல்லைன்னா ஏதாவது நமக்கு எந்த சந்தேகம் இருக்கோ அதற்கு ச சரியான டெஸ்ட் எடுத்துக்கொள்வது எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறது முக்கியமாக நான் சொல்ல நினைக்கிறேன். ஏனென்றால் மற்றவர்களுக்கு சந்திரன் எந்த அதிபதியாக வருவாரோ நமக்கு தெரியாது. ஆனால் மீன ராசிக்கு உங்களுடைய ராசியிலிருந்து கடகத்தினுடைய சந்திரன் ஐந்து குடையவராக புத்திஸ்தானத்திற்குடையவராகவே வருவதனால் புத்தியில் அடிக்கடி உங்களுக்கு நிறைய தடுமாற்றங்களும் குழப்பங்களும் வரும். முக்கியமாக ஆரோக்கியத்திற்கு நம்ம எளிதில் சரி பண்ணக்கூடியது ஒரு சின்ன பரிசோதனை எடுத்துக்கொண்டால் அது நமக்கு உடனடியாக அன்னைக்கு அன்னைக்கு ஈவினிங்கே நமக்கு இப்பெல்லாம் ரிப்போர்ட்ஸ் வந்துருது. அப்படிங்கிறதுனால நீங்க கண்டிப்பாக இதில் எந்த தவறும் இருக்காது அப்படின்னு நான் சொல்ல நினைக்கிறேன். அடுத்ததாக இந்த ராகுவுடைய ஆளுமை உங்களுடைய வாழ்க்கை துணையின் குடும்ப ரீதியிலாக உங்களுக்கு அஷ்டமஸ்தானமாகிய துலாம் ராசியை பார்ப்பார். கண்டிப்பாக குடும்ப வாழ்வில் ஏதாவது ஒரு தலையீடு, வாழ்க்கை துணையுடைய உறவினர்கள் வழியாக ஏதாவது ஒரு அஷ்டமஸ்தானத்தை இந்த ராகு பார்ப்பது, அவரவர்களுடைய ஆரோக்கியத்திற்கு தகுந்தாற் போல ஒரு அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்வது அப்படிங்கிற ஒரு பலனாக சொல்லலாம். திருமண வாழ்வில் வெளி வட்டார பெண்களுடைய தலையீடு தொடர்பாக உங்களுக்கு கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த மாதிரி சில பலன்களை ராகு கிரகம் சொல்கிறது. இறுதியாக கேது கிரகத்திற்கு வரும் பொழுது இந்த கேது கிரகம் ஆறாம் வீட்டில் சூரியனுடைய வீட்டில் வந்து அமர்கிறார். சிலருக்கு பணி மாற்றம் நடக்கும், சிலருக்கு வேலையை விடக்கூடிய சூழலாக சில சூழல்கள் ஏற்படும். சிலருக்கு வேலையை விட்டுட்டு சுயதொழில் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாஸ் வரும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சுகஸ்தானத்தில் முதலீடு ஸ்தானத்தில் அமர்ந்து பத்தை பார்ப்பது, ஆறுன்னு சொல்லக்கூடிய உத்தியோகஸ்தானத்தை கேது கட் பண்ணுவது, வேலை செய்தது போதும் நம்மளே ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாஸ் உங்களுக்கு ஏற்படலாம். கண்டிப்பாக நீங்க எல்லாமே செய்து கொள்ளலாம். ஏன்னா பெரிய பெரிய மாற்றங்கள் எல்லாம் இந்த ஏழரை சனியில் அதிக நண்பர்களுக்கு நடக்கும். ப்ரொவைடட் உங்களுடைய தசாபுத்தி காலங்களை உங்களுக்கு ஒரு மனதிற்கு ரொம்ப ஒரு பிடித்த ஜோதிடரிடம் கண்டிப்பாக கேட்டு தெரிந்து கொண்டு எந்த மாதிரியான பிசினஸ் பண்ணலாம், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எந்த லிமிட்ஸ்ல இருக்கலாம் அப்படிங்கறத நீங்க தெரிந்து கொண்டு இதெல்லாமே நீங்க இனிஷியேட் பண்ணுவது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். சிலருக்கு பணி கட் பண்ணிட்டு வேற பணியாக அமைவதற்கு உடைய வாய்ப்பாக இது இருக்கும். அந்த புது பணி பாத்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் பிரயாணங்களை உள்ளே உள்ள உள்ளே இன்வால்வ் பண்ணக்கூடிய இடமாற்றத்தை குறிக்கக்கூடிய வேலையாக இருக்கலாம். இடமாற்றம் கிடைக்குது, வேற வேலையும் உங்களுக்கு பிரச்சனையாக இல்லை அப்படின்னா, இடமாற்றத்தை தவிர உங்களுக்கு வேலையில வேற ஆப்ஷனே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மாதிரி என்னெல்லாம் உங்களுக்கு சூழல் உங்களுக்கு இந்த காலத்தில் புஷ் பண்ணுகிறதோ அந்த சூழலை தவிர்க்காமல் நீங்க ஏற்றுக்கொள்வது ரொம்ப நல்ல நிலை. சுயதொழில் பண்றவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸை தவிர்க்கவே முடியாது. ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஜாப்ல ஒரு சேஞ்ச் வரும், இல்லைன்னா ஜாபை விட்டுட்டு சுயதொழில் ஆரம்பிக்கக்கூடிய நிலை வரும். ஜாபுக்கான சில இடமாற்றங்கள் வேறு லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு அலைச்சலை கொடுக்கக்கூடிய இடமாற்றமாக இருந்தாலும் இருக்கிற ஆபீஸ்லயே பாத்தீங்கன்னா ஒரு ஒரே கம்பெனில வேற பொசிஷனுக்கு வேற ஆபீஸ்ல நீங்க ரிப்போர்ட் பண்ண சொல்லி வந்தால் கூட நீங்க சிரமம் பார்க்காமல் ஏற்றுக்கொள்வது ஒரு நல்ல நிலையை கொடுக்கும். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் நீங்க அவசரப்பட்டு வேலைகளை எல்லாம் விடாமல் இருப்பது, எந்த சூழல் அந்த வேலையில் வந்தாலும் அதை தொடர்ந்து நீங்க அதற்கேற்றாற் போல நீங்க சமாளித்துக் கொண்டு அதை ஏற்றுக்கொள்வது ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்ல நினைக்கிறேன். கேதுவுடைய கனெக்ஷன்ஸ் என்னெல்லாம் வீட்டுக்கு என்னென்ன வீடுகளை எல்லாம் கண்ட்ரோல் பண்ண போகிறது மீனத்திற்கு அப்படின்னு பார்த்தால், கேது உங்களுடைய குடும்ப வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய செகண்ட் ஹவுஸை ஒரு டார்கெட் பண்ணுவது. சில சமயங்களில் உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய அப்ரைசல்ல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாத ஒரு ஒரு ஆபீஸ்ல உங்களுக்கு ஒரு பெரிய திருப்தி இல்லாத நிலையாக இருக்கலாம். ஆனாலும் வேலை வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்களா இருந்தா இப்ப இந்த சமயம் வந்து ஜென்மச்சனி நடக்கும் பொழுது உங்களுடைய திருப்தி இல்லாத நிலையை காட்டக்கூடிய நேரம் இது இது இல்லை அப்படிங்கறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். கேது மற்றொரு புறம் அதிர்ஷ்டத்தினால் தொழிலுக்கு எந்த நன்மைகளையும் கொடுக்காமல் கண்டிப்பாக உங்களுடைய உழைப்பிற்கு மட்டுமே தகுந்தாற் போல ரொம்ப மினிமலான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சோ முக்கியமாக இந்த ஜென்மச்சனி மீன ராசி நண்பர்களுக்கு பணி ரீதியிலாக அதிக ஒரு தாக்கத்தை கொடுப்பதற்குடைய வாய்ப்பு போலவே நான் இந்த கிரக நிலைகளை பார்க்கிறேன். அவரவர்களுடைய சூழலுக்கும் கம்பல்ஷன்ஸ்க்கும் ஏற்றாற் போல உங்களுடைய வாழ்விற்கு தேவையான முடிவுகளை நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதும், திருமண வாழ்வில் சற்று விட்டு கொடுக்கக்கூடிய சூழலாக நீங்க இதை அனுசரிக்க வேண்டும் அப்படிங்கிறதும் இது ஓவரால் ப்ரெடிக்ஷன்ஸாக நான் சொல்ல நினைக்கிறேன். முதல் குழந்தைகளை சற்று வாட்ச் வாட்ச் பண்ணுவது, ஐந்தாம் வீட்டுக்குடைய சந்திரனை சனி ஜென்மச்சனியாக கடக்கும் பொழுது பூர்வீகம் தொடர்பான நிலை, தாயார் இருக்கக்கூடியவங்களுக்கு தாயாருடைய ஆரோக்கியத்தை பற்றிய சில கவலைகள், முதல் குழந்தையை பற்றிய சிந்தனைகள், அவங்களுடைய நிலையில் சில போராட்டமான நிலை, இதெல்லாம் நடப்பதற்குரிய வாய்ப்பாக சில கிரக நிலைகள் காட்டுவது. உங்களுக்கு ஒரு முக்கியமான சுயஜாதக பரிசீலனை கண்டிப்பாக தேவைப்படுகிறது அப்படின்னு நான் சொல்ல நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்த ஜோதிடரிடம் நீங்க போய் பார்த்து கொண்டு அதற்கு தகுந்த பரிகாரங்களையும் செய்தால் நல்ல ஒரு ஒரு ரிலீஃப் நீங்க உணர முடியும். இதுதான் மீன ராசி நண்பர்களுக்கு அடுத்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொடுக்கக்கூடிய ஓவரால் பலன்கள். நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஜோதிடத்தில் ஆர்வமுள்ள உங்க நண்பர்கள், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.